என் தாய்மொழியாம் தமிழை வணங்கி, மெல்ல மெல்ல என்னை உருவாக்கி வரும் கலங்கரை விளக்கத்தை வணங்கி, இச்சபையின் தூண்களாய் விளங்கும் சான்றோரை வணங்கி, மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். என் பெயர் ஹன்சினி சாய். நான் இங்கே பேச வந்திருக்கும் தலைப்பு என் லட்சிய கனவு. அனைவருக்கும் லட்சிய கனவு ஒன்று தான் இருக்கும். ஆனால் எனக்கு இரண்டு லட்சிய கனவு இருக்கின்றன. ஒன்று, நான் என்னை ஒரு நல்ல பெண்மணியாக உருவாக்கிக் கொள்வது. அன்பு, பணிவு, இரக்கம், ஒழுக்கம், உழைப்பு போன்றவற்றால் என்னை உருவாக்கிக் கொள்வது. உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே என்பார் என்று தொல்காப்பியம் கூறுகிறது. மனித வடிவத்தில் இருப்பவரெல்லாம் மக்கள் அல்ல. இவன்தான் மனிதன் என்று சுட்டிக்காட்டும் தகுதி உள்ளவன் தான் மனிதன். அந்த தகுதியை வளர்ந்து கொள்ளுதலே எனது லட்சியம். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்பார். அத்தகைய தொண்டினை செய்ய சமூகத்தோடு கலந்து செயல் புரியக்கூடிய இந்திய ஆட்சி பணி, அதாவது IAS ஆக வேண்டும் எனது அடுத்த லட்சிய கனவு. நம் தமிழ்நாட்டில் சமீப காலத்தில் IAS ஆக இருந்தவர் மேதகு இறையன்பு அவர். அவர் மக்களுக்கும் மாணவர்களுக்கும் எழுத்தாலும் செயலாலும் சிறந்த தொண்டாற்றியவர். அவருடைய ஒரு சிறப்பான செயலை உங்களிடையே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எங்க தாத்தா பாட்டி காலத்துலயும் சரி, எங்க அம்மா அப்பா காலத்துலயும் சரி, ஆக்சிடென்ட் ஆன வண்டிங்க எல்லாமே கேஸ் போட்டு முடிச்சோன்னே ஸ்டேஷன்லயே மக்கிட்டு இருக்கும். ஆனா இவர் வந்த உடனேயே அந்த தமிழ்நாட்டு முழுவதும் எல்லா வண்டிங்களும் இரும்பு கடையில போட சொல்லி நாட்டு நலப்பணிக்கு செலவிட்டாரு. அவரை மாதிரி நான் மக்களுக்கு ஒரு கொஞ்சமாச்சு அவரை மாதிரி நான் தொண்டு செய்ய விரும்புகிறேன். என் லட்சிய கனவு நிறைவேற இறைவனின் அருளும் தங்களது ஆசீர்வாதங்களும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.